வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோயில் உள்ள ஆயிரங்கால் மண்டபத்தோட வரலாறு தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். நம்ம பேஜோட புது ஃபாலோவர் இருந்தா கண்டிப்பா ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ பாருங்க. Thank you.
Chidambaram Natarajar கோயில் உள்ளே இருக்கும் ஆயிரங்கால் மண்டபம். இந்த ஆயிரம் கால் மண்டபத்தின் முன்னே நாட்டியம் ஆடுவதற்காக ஒரு நடன மண்டபமும் உள்ளது. இந்த ஆயிரம் கால் என்பது 999 கால்கள் மட்டுமே அந்த மண்டபத்தின் உள்ளே இருக்கின்றது. நடராஜர் ஆண்டுக்கு 2 முறை அங்கே வந்து தரிசனம் கொடுப்பதனால், அந்த ஒரு காலில் நின்று அருள் பாலிப்பதனால் அதனை சேர்த்து ஆயிரங்கால் என்று நம்முடைய முன்னோர்கள் சகாசரம் என்கிற வடமொழியை இங்கே நிரூபித்திருக்கிறார்கள். இந்த இடத்திலேயே சுவாமி ராஜசபா ஆட்சி அளிக்கிறார். 5 சபையிலேயே இது ராஜ்சபா என்று அழைக்கப்படுகிறது. இந்த ராஜசபாவில் ஆனந்த நடராஜர் ஆண்டுக்கு 2 முறை அபிஷேகம் கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து அலங்காரங்கள் செய்யப்பட்டு ஆணி திருமஞ்சன தரிசன காட்சியும் ஆருத்ரா தரிசன காட்சியும் அருளளிக்கிறார். அவ்வளவு சிறப்புமிக்க இந்த ஆயிரங்கால் மண்டபத்தில் பெரிய புராணம் ஓராண்டு காலம் சொற்பொழிவு செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி இந்த ஆலயத்திலேயே கம்பராமாயணம் அரங்கேற்றப்பட்டது. ஆயிரம் கால் மண்டபம் முகப்பின் நடன மண்டபம் என்று ஒன்று அமைந்திருக்கிறது. அந்த மண்டபத்தின் மார்கழி திருவாதிரை அன்று நடராஜரும் சிவகாமியும் முன்னும் பின்னுமாக நடனமாடி காட்சி தருவது கண்கொள்ளா காட்சியாக அமைகிறது.